உலகில் உள்ள 197 நாடுகளின் தமிழ் பெயர்களை பட்டியலிடுகிறேன். இந்த பட்டியலில் 193 ஐக்கிய நாடுகள் சபை உறுப்பினர்கள், 2 பார்வையாளர் நாடுகள் வத்திக்கான் நகரம் மற்றும் பாலஸ்தீனிய அரசு மற்றும் 2 இணைந்த நாடுகள் நியூசிலாந்துடன் இணைந்துள்ள குக் தீவுகள் மற்றும் நியு அடங்கும். 1. அஃப்கானிஸ்தான். 2. அல்பேனியா. 3. அல்ஜீரியா. 4. அண்டோரா. 5. அங்கோலா. 6. அந்திகுவா மற்றும் பார்புடா. 7. அர்ஜென்டினா. 8. அர்மேனியா. 9. ஆஸ்திரேலியா. 10. ஆஸ்திரியா. 11. அசர்பைஜான். 12. பஹாமாஸ். 13. பஹ்ரைன். 14. பங்களாதேஷ். 15. பார்படோஸ். 16. பெலாரஸ். 17. பெல்ஜியம். 18. பெலிஸ். 19. பெனின். 20. பூட்டான். 21. பொலிவியா. 22. போஸ்னியா மற்றும் ஹெர்சிகோவினா. 23. போட்ஸ்வானா. 24. பிரேசில். 25. புருனை. 26. பல்கேரியா. 27. புர்கினா ஃபாசோ. 28. புருண்டி. 29. கம்போடியா. 30. கேமரூன். 31. கனடா. 32. கேப் வெர்டே. 33. மத்திய ஆப்பிரிக்க குடியரசு. 34. சாட். 35. சிலி. 36. சீனா. 37. கொலம்பியா. 38. கொமொரோஸ். 39. காங்கோ குடியரசு. 40. காங்கோ ஜனநாயக குடியரசு. 41. கொஸ்டா ரிக்கா. 42. கோட் டி வாயர். 43. குரோஷியா. 44. கியூபா. 45. கைப்ரஸ். 46. செக் குடியரசு. 47. டென்மார்க். 48. ஜிபூட்டி. 49. டொமினிகா. 50. டொமினிகன் குடியரசு. 51. ஈக்வடார். 52. கிழக்கு திமோர். 53. எகிப்து. 54. எல் சால்வடோர். 55. இக்குவடோரியல் கினியா. 56. எரித்திரியா. 57. எஸ்டோனியா. 58. எத்தியோப்பியா. 59. ஃபிஜி. 60. பின்லாந்து. 61. பிரான்ஸ். 62. காபோன். 63. காம்பியா. 64. ஜார்ஜியா. 65. ஜெர்மனி. 66. கானா. 67. கிரீஸ். 68. கிரெண்டா. 69. குவாடெமாலா. 70. கினியா. 71. கினி பிசாவ்.
72, Guyana. 73, Haiti. 74, Honduras. 75, Hungary. 76, Iceland. 77, India. 78, Indonesia. 79, Iran. 80, Iraq. 81, Ireland. 82, Israel. 83, Italy. 84, Jamaica. 85, Japan. 86, Jordan. 87, Kazakhstan. 88, Kenya. 89, Kiribati. 90, வடகொரியா. 91, தென்கொரியா. 92, குவைத். 93, கிர்கிஸ்தான். 94, லாவோஸ். 95, லாட்வியா. 96, Lebanon. 97, Lesotho. 98, Liberia. 99, Libya. 100, Liechtenstein. 101, Lithuania. 102, Luxembourg. 103, Macau. 104, Macedonia. 105, Madagascar. 106, Malawi. 107, Malaysia. 108, மாலத்தீவுகள். 109, மாலி. 110, மால்டா. 111, மார்ஷல் தீவுகள். 112, மாரிடானியா. 113, மாரிஷியஸ். 114, மெக்சிகோ. 115, மைக்ரோனேசியா. 116, மோல்டோவா. 117, மொனாக்கோ. 118, மங்கோலியா. 119, மாண்டெனிக்ரோ. 120, மொராக்கோ. 121, மொசாம்பிக். 122, மியான்மர். 123, நமீபியா. 124, நவ்ரு. 125, நேபாளம். 126, Netherlands. 127, New Zealand. 128, Nicaragua. 129, Niger. 130, Nigeria. 131, Norway. 132, Oman. 133, Pakistan. 134, Palau. 135, Panama. 136, Papua New Guinea. 137, Paraguay. 138, Peru. 139, Philippines. 140, Poland. 141, Portugal. 142, Qatar. 143, Romania. 144, Russia. 145, Rwanda. 146, Saint Kitts மற்றும் Nevis. 147, Saint Lucia. 148, Saint Vincent மற்றும் கிரெனடீன்ஸ். 149, சாமோவா. 150, சான் மரீனோ. 151, சாவோ டோமே மற்றும் பிரின்சிபி.
152. Saudi Arabia 153. Senegal 154. Serbia 155. Seychelles 156. Sierra Leone 157. Singapore 158. Slovakia 159. Slovenia 160. Solomon தீவுகள் 161. சோமாலியா 162. தோகோ 163. தொங்கா 164. தெற்கு சூடான் 165. தென்னாப்பிரிக்கா 166. ஸ்பெயின் 167. இலங்கை 168. சுடான் 169. சுரினாம் 170. எஸ்வாட்டினி முன்னர் ஸ்வாசிலாண்ட் 171. ஸ்வீடன் 172. சுவிட்சர்லாந்து 173. சிரியா 174. தாஜிகிஸ்தான் 175. தான்சானியா 176. தாய்லாந்து 177. தீமோர் லெஸ்தே 178. டோகோ 179. டோங்கா 180. டிரினிடாட் மற்றும் டொபாகோ 181. டியூனிசியா 182. துருக்கி 183. துர்க்மெனிஸ்தான் 184. துவாலு 185. உகாண்டா 186. உக்ரைன் 187. ஐக்கிய அரபு எமிரேடுகள் 188. யுனைடெட் கிங்டம் மகா பிரிட்டன் 189. அமெரிக்கா ஐக்கிய அமெரிக்கா 190. உருகுவே 191. உஸ்பெகிஸ்தான் 192. வனுவாட்டு 193. வெனிசுவேலா 194. வியட்நாம் 195. ஏமன் 196. ஜாம்பியா 197. ஜிம்பாப்வே. இவை உலகின் 197 நாடுகள் மற்றும் கூடுதலாக சில தன்னாட்சி கொண்ட நாடுகளின் தமிழ் பெயர்கள்.